விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோயில் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்வாக தாலி கட்டும் நிகழ்வு இன்று நடைபெறுகிறது. இது பற்றி நமது செய்தியாளர் விவேக் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
திருநங்கைகள் என்று அழைக்கப்படும் அரவாணிகளின் வாழ்வில் ஒரு முக்கிய நிகழ்வாக விளங்கும் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது போல இந்த ஆண்டும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழா திருநங்கைகளின் சமுதாயத்தை சமுதாய உணர்வை வெளிப்படுத்தும் ஒரு உணர்வாக விழாவாகும். இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டிற்கான விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சாகை வார்த்தலுடன் தொடங்கி இன்று வரை நடைபெற்று வருகின்றது. இதற்காக நேற்று மிஸ்குவாகம் போட்டி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக கூத்தாண்டவரை தனது கணவனாக நினைத்து திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்வு இன்று நடைபெற்று வருகின்றது. இங்கு தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்வில் கலந்து கொள்ள இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திருநங்கைகள் இங்கு வந்து தங்களது கூத்தாண்டவரை தனது கணவனாக நினைத்து தாலி கட்டுக்கொள்ளும் நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். இது குறித்து நாம் அவர்களிடம் கேட்போம். அம்மா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்க பேர் என்ன, இந்த தா கூத்தாண்டவரோட திருவிழா உங்களுக்கு எவ்வளவு முக்கியமான திருவிழா?
நான் வணக்கங்க, என் பேர் அஞ்சலி. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இந்த திருவிழா வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்தோஷம்னு சொன்னால் இது ஒன்று தான். நாங்கள் பெண்ணாக பிறக்கணும், எல்லாம் பெண் போல் இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் எங்களுக்கு கல்யாணங்கிறது எங்கள் வாழ்க்கையில் க இல்லை. இது ஒன்று தான் எங்கள் கல்யாணமாக நாங்கள் நினைக்கிறோம். இவரை ஒன்று எங்கள் புருஷன் நினைக்கிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா
எதுக்குடி அழுகுற? என்னடி அழுகுறா?
இது இந்த சமுதாயத்தில் திருநங்கை எல்லோரும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோன்னு.
அழுகுறாடி.
நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. இந்த திருவிழா கூத்தாண்டவர் திருவிழா என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு முக்கியமான நிகழ்வு?
வணக்கம், என் பேர் இனியா. நான் காரைக்குடியிலேருந்து வர்றேன். ஃபஸ்ட்டு வருஷம் நான் அந்த கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் எல்லோரும் நல்லா கேஷுவலாக பேசுகிறாங்க. இந்த திருவிழா பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஃபஸ்ட்டு வருஷம் வந்தனால ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். எங்களை போல் திருநங்கைகளுக்கு இந்த திருவிழா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான திருவிழா. அது போக அவங்க சொல்கிற மாதிரி எங்களுக்கு கணவர் கிடையாதுங்கிறனால இந்த கூத்தாண்டவரை நாங்கள் ஒரு நாள் கணவராக நினச்சி நாங்கள் அவரை கணவராக பாவித்து அவருக்காக ஒரு நாள் நாங்கள் தாலி கட்டி அவருக்காக ஒரு நாள் நாங்கள் மனைவியாக இருந்து நாங்கள் வந்து எங்களோட லைஃப் அவருக்கு ஒரு நாள் அவருக்காக கொடுக்குறோம். அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி அவங்க சொன்னாப்புல திருநங்கைகள் இன்னும் இந்த சமுதாயத்தில் எல்லாரையும் நல்லபடியாக ஏற்றுக்கணும். யாரும் ஏளன பார்வையில் யாரும் அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன்.